இவ்வளோ கம்மியான பட்ஜெட்ல cctv, கம்ப்யூட்டர் மானிட்டர்ஸ் எல்லாம் அருமையான பிராண்ட்ல நம்ம Palani க்குள்ள கிடைக்குதா? ஆமாங்க, convent Roadல இருக்க சிலிக்கான் சிஸ்டம்ஸ்ல தாங்க இது எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெறும் 2500 ரூபாயில இருந்து இவங்க கிட்ட சிசிடிவிஸ் எல்லாம் அவைலபிளா இருக்குதுங்க. கும்மிருட்டா இருக்கிற இடத்துல கூட தெள்ள தெளிவா cctv காட்சிகளை பதிவு பண்ணக்கூடிய கேமராஸ் இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுவும் முக்கியமா கம்மியான பட்ஜெட்ல. அது மட்டும் இல்லாம பர்குலரி அலாரம் சிஸ்டமும் இவங்க கிட்ட இருக்குங்க. சிசிடிவிக்கான DVR boxes, bullet camera, dome camera, desktop தேவைப்படக்கூடிய யூபிஎஸ், கீபோர்ட், ஸ்பீக்கர்ஸ் எல்லாத்தையும் விட இவங்க கிட்ட வெறும் 2500 ரூபாயிலிருந்து டெஸ்க்டாப்க்கான மானிட்டர்ஸும் அவைலபிளா இருக்குதுங்க ஆஃபர் பிரைஸ்ல. யூஎஸ்பி டைனமிக் லைட், எல்லா விதமான ஸ்மார்ட் போனுக்கும் உடனடியாக ஸ்கிரீன் கார்டு இவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த ஷோரூமுக்கு பக்கத்துலயே இவங்களோட புது மொபைல் ஷோரூமும் வச்சிருக்காங்க அதே convent Roadல. இங்க உங்களுக்கு பட்டன் போன்ல இருந்து பிரீமியமான ஸ்மார்ட் போன்ஸ், லேட்டஸ்டா ரிலீஸ் ஆன ஐபோன் வரைக்குமே இங்க அவைலபிளா இருக்குதுங்க. நீங்க இங்க பழைய போனை எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாம். ஈஸி இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. உங்களோட எல்லா மொபைலையும் சர்வீஸும் இங்க தரமா பண்ணி கொடுக்குறாங்க.